வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
இன்னொரு வகையை நம்ம வைக்கலாம். ஏண்டி அழுகிற?
அஜனம பாலகனே
ஓஹோ,
அன்னைக்கு படை கொடுத்து இந்த பாவி நாட்டிலேயே பாவி வாழ்ந்திருப்பான்.
ஏய், ஏண்டி அழுகிற?
என் தங்கத்துல படை கொடுக்க முடியாது.
ஏய், என்ன என்ன?
அஜனே குழந்தை நல்ல
ஓஹோ,
சாமி படை கொடுத்து இந்த கொலகார சீமையில சாமி வாழ்வதா?
ஐயா பைத்தியக்காரி, இந்த போனா என்ன?
என் தங்கம் நான் எங்கடா தேடுவேன்?
ஏண்டி அழுகிற?
மன்னவா, என் மாலையிட்டு எங்கடவா
ஏண்டி?
இந்த பாவி நாட்டிலேயே என் பாலகளை படை கொடுத்து இந்த பாவி நாட்டிலேயே நான் வாழ்வதா?
ஓஹோ,
மன்னவா, அஜக கடையா கடை தருவேன், கடையா கடை தருவேன். சாமிகள் கண்ணு வைக்க சத்திரங்க. ஐயங்க கண்ணு வள கூறாம, இந்த கண்ணு வள கூறாம இன்னைக்கு நான் போந்த மாலையில ஒரு கண்ணி வள கூறுனாங்க. என் தங்க அம்மளுக்கு மழையா மழை தருவேன், இருக்கிற மழையா மழை தருவேன். எனக்கு ஒரு மாடு விற்க சத்திரங்க. ஐயனுக்கு மாடு வள கூறாம, இந்த மாடு வள கூறாம இன்னைக்கு நான் போந்த மாலையில இந்த மயிலி வள கூறுனாங்க.
அடைய பத்திரமாக தங்க. ஐயோ நாதா,
ஏண்டி அழுகிற?
எனக்கு பெத்தமலா எனக்கு பத்து எரியுதுங்க.
ஓஹோ,
இப்படிப்பட்ட வரமா நீங்க வாங்கி வரணுமா
ஏய்
சாமி? என் மகளை என்று நான் பலி கொடுத்து இந்த பாவி நாட்டிலேயே நான் வாழ முடியாது. இந்த கொலகார சீமியிலே என் மகன் என் குழந்தை என்று சுவாமி பலி கொடுத்து இந்த பாவினா எப்படி சாமி வாழ்வது?
அடியே பைத்தியக்காரி, இந்த மகன் போனா என்ன?
மன்னா
வரத்தை வாங்கி கொண்டு வரத்துக்கு ஒரு மகனை பெற்றிருக்கலாம். அடி ஏண்டி மனம் கலக்கிற?
மன்னா, ஏமனுக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் முத்தாருக்கு ஒரு பிள்ளை தரமாட்டேன் என்று சொல்வாங்க.
என்னடி? ஆ
அதனால சுவாமி, ஆயிரம் தான் என்று இருந்தாலும் என் வயிற்றிலே என் முந்தி பிறந்த எனக்கு மூத்த மகனாக என் பிறந்தானே, அல்லே செல்லமாக என் அருங்கிலேயாக என் வயிற்றிலே எனக்கு பிறந்து அவனுக்கு வக்கரகேது என்று பேரை சூட்டி நாளொரு வண்ணமாக பொழுதொரு மேனியாக
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் மகனை என்று வளர்த்து நான் வாழைக்கு செய்தனே.
சரி, என்னடி?
மன்னா, நாம செத்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம மகனை இருந்தா நம்மளுக்கு கொல்லி வைப்பான், குடம் படைப்பான்.
ஆ ஆ
நம்ம மகனை என்று படை கொடுத்து விட்டா
ஆ
நாம ரெண்டு பேரும் அனாதையா என்று செத்துடுவே மன்னவா.
அனாதையாகவா? அடியாய் பைத்தியக்காரி, வரத்தை வாங்கி கொண்டால் எனக்கு சாவே கிடையாதடி. ஏண்டி அழுகிற? அதனாலே வக்கரகதை அழைத்து வருவாயா இல்லையா?
அப்படியா
அழைத்து வா வக்கரகேதை.
மன்னா?
ஏண்டி ஏண்டி வேணா?
வேண்டாங்க. மன்னா, ஐயா, எனக்கு பெத்தமனே. ஐயோ, எனக்கு பத்து ஐயா.
என்னடி என்னடி பத்து படம்?
ஐயோ நாதா.
இவன் இல்லைன்னா இன்னொரு மகனை பெற்றிருக்கலாம். ஏண்டி
என் மன்னவா சாமி,
ஓஹோ,
ஐயா எனக்கு இந்த பாசம் எனக்கு ஆகுது.
ஏய், மகனை கூட்டு வருவாயா இல்லையா?
மன்னா எனக்கு வேண்டாமே, எனக்கு தரமன் சாமி.
என்னடி தர்மம்? என்னடி ஓஹோ,
என் பொண்ணு யாரே சாமி, ஐயா எனக்கு பெத்தமன எனக்கு பத்துதையா.
மகனை அழைத்து வருவாயா இல்லையா? மகனை அழைத்து வருவாயா இல்லையா?
சுவாமி,
என்னடி?
ஆயிரம் ஆயிரம் தாளம் அங்கத்திலேயே சுமந்த பெற்றெடுத்த நம்ம பிள்ளை என்று தாழ்ந்த பாவி நாட்டிலேயே பலி கொடுத்து விட்டு நான் உயிரோடு வந்து வரம் என்று பெற்று சுகமா வாழ என்று சொல்லி உங்க மனமாகப்பட்டது எந்த சஞ்சலக்கும் இல்லாமல் என்று ஆனந்தமா சந்தோஷமா என்று இருக்கிறீங்களே மன்னா.
ஆமாமடி. என்னடி?
நான் ஒரு மாதம் கருவிலிருந்து 10 மாதம் வரைக்கும் என் வயிற்றிலே சுமந்து என் அங்கத்திலேயே சுமந்து என்று நான் படுத்தா உட்கார முடியாத, உக்காந்தா என்று படுக்க முடியாத சுவாமி, நான் தொந்தி நடுங்கி என்னோட தொட நடுங்கி என்னை பெற்றெடுத்து என்னை மாறால் அழைத்து எனக்கு மார்பால என் மகனுக்கு நான் கொடுத்து
என்னடி? சரி.
என் தங்கத்தை நான் வாரி வாரி முத்தம் கொடுத்து என் அள்ளி செல்லத்தை இந்த பாவி நாட்டிலேயே நான் பலி கொடுத்து விட்டு இந்த பாவி நான் என்னங்க செய்யட்டு சாமி?
ஏண்டி வரத்தை வாங்கி கொண்டு இந்த மகன் செத்த மயிராய் போச்சு. வருடத்துக்கு ஒரு மகன் பெற்றிருக்கலாம். எதுக்கு நீ அழுகுற? ஏண்டி?
மன்னா, மகனாகப்பட்ட வக்கரக்கேது என்று பாடசாலைக்கு சென்று போயிருக்கிறான்.
என்னடி? சரி.
அதனால சுவாமி, பாடசாலைக்கு சென்று அரண்மனைக்கு வருவது காணோம்.
என்னடி?
அதனால தந்தையார் அழைத்தார் என்று சொல்லி நான் அழைத்து வருகிறேன்.
அது சீக்கிரமாக அழைத்து வேண்டும். சுக்லாதேவி மைந்தர் சூரிய பகவான் உதயம் முன்பதாகவே வக்கரகதை வெட்டி பலி கொடுத்து விட்டு நான் அந்த 3 வரத்தை வாங்க வேண்டும். அதனாலே வக்கரகதை உடனடியாக அழைத்து வர வேண்டும். அதில் ஏதாவது பிழை ஏற்பட்டது
ஐயோ என்னங்க?
உன்னை கொன்று விடுவேன். ஜாக்கிரதை, போய் அழைத்து வா.
சரிங்க. கண்ணே மகனே, ஐயோ பாலகனே, அவளை தன்னாத்தடி இந்த பாவியாரு உன் தாயாரு வரலடா. கண்ணே, அட நான் வளர்த்த என் தங்கமே, அவள தாயாரு கண்ணே, உன்னை தன்னாத்தடி இந்த பாவியாரு இந்த தாயாரு வரலடா. என் தங்க கண்ணே மகனே.